வணக்கம். kal uppu மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள். குறிப்பாக மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது. இந்த கல்லுப்பை vellikilamai அன்று கடைகளில் காசு கொடுத்து வாங்கினால் நமது வீட்டில் காசு பணம் நன்றாக புழங்க ஆரம்பிக்கும். அதிலும் பாற்கடலில் தோன்றியவள் தான் மகாலட்சுமி. அதன் பிறகு தோன்றியதுதான் உப்பு. இதன் காரணமாக தான் உப்பை மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்கிறோம். அதிலும் vellikilamai சுக்கிர ஓரையில் கல்லுப்பை நம்மளோட உள்ளங்கையில் வைத்து வேண்டுவதன் மூலம் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையில் பொதுவாக காலை 6 மணி முதல் 7 மணி வரை chukira horai ஆகும். ஆக அதற்கு முன்பு காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்மளோட பூஜை அறைக்கு போயிடணும். அதுக்கப்புறமா பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு கொஞ்சமாக கல்லுப்பை எடுத்து நமது வலது உள்ளங்கையில் வச்சு மடித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா மனதில் நினைக்கிற காரியம் நிறைவேற வேண்டும்னு நம்ம இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை வைக்கலாம். அதுக்கப்புறமா அந்த உப்பை பூஜை அறையில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் போட்டுட்டு அதனுடன் 1 ரூபாய் காசை வைத்து தினமும் அல்லது வெள்ளி செவ்வாய் மட்டும் வழிபடுவது நல்லது. இந்த மாதிரி தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமைகள் செய்து வந்தால் போதும், நீங்கள் நினைச்ச காரியம் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பை உங்கள் வீட்டு உப்பு ஜாடியிலேயே போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிலைச்சிருக்கிறதுக்கு இந்த உப்பை பணம் வைக்கிற பர்ஸ், மணி, பணப்பை இல்லை பீரோ இந்த மாதிரி ஏதாவது இடத்துல ஒரு சில kal uppu போட்டு வைக்கிறதுனால செல்வத்தை அதிகம் ஈர்க்கும் சக்தி இந்த கல்லுப்புக்கு உண்டு. கல்லுப்பை மட்டும் யாருக்கும் தானமாகவோ இல்லை இனாமாகவோ கொடுக்க வேண்டாம். நம்முடைய செல்வம் நம்மை விட்டு போய்விடும்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் போது நாம் அந்த வீட்டிற்கு கல்லுப்பும் மஞ்சளும் கொண்டு சென்றால் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகுங்கிறது நம்பிக்கை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.